அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருப்போம். இந்த நாளிலும் கூட தொடர் வேதாகமத்தை வாசிக்க ஆரம்பிக்கலாம். இணைச்சட்டம் இருபது துவங்கி உபாகமம் இருபது. போரை பற்றிய விதிமுறைகள். நீ உன் பகைவருக்கு எதிராக போருக்கு போகையில் உன்னிடம் உள்ளதை விட மிகுதியான குதிரைகளையும் தேர்களையும் பெரும் படையையும் நீ கண்டால் அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனெனில் எகிப்திலிருந்து உன்னை வெளியே கூட்டி வந்த உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னோடு உள்ளார். நீ போரிடத் தொடங்கும் முன் குருக்கள் முன் வந்து வீரர்களிடம் கூற வேண்டியது, இஸ்ரேலை கேள், இன்று உங்கள் நீங்கள் உங்கள் பகைவர்களுக்கு எதிராக போர் புரிய முன் வந்துள்ளீர்கள். உங்கள் இதயம் சோர்ந்து போக வேண்டாம், அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம், அவர்களை பார்த்து தத்தளிக்கவும் வேண்டாம். ஏனெனில் உங்களுக்காக உங்கள் பகைவருக்கு எதிராக போர் புரியவும் உங்களை காப்பாற்றவும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உங்களுக்கு உங்களோடு செல்கிறார். அதன் பின் படைத்தலைவர்கள் வீரர்களிடம் கூற வேண்டியது, புது வீட்டை கட்டி அதை அர்ப்பணம் செய்யாதவன் தன் வீட்டுக்கு திரும்பி போகட்டும். அவன் போரில் இறக்க நேரிட்டால் வேறு ஒருவன் அதை அர்ப்பணம் செய்ய வேண்டியிருக்கும். திராட்சை தோட்டம் அமைத்து அதன் பயனை அனுபவிக்காதவன் தன் வீட்டுக்கு திரும்பி போகட்டும். அவன் பேரில் இறக்க நேரிட்ட அவன் போரில் இறக்க நேரிட்டால் வேறு ஒருவன் அதன் பயனை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஒரு பெண்ணை மன உறுதிப்பாடு செய்தும் அவளோடு கூடி வாழாதவன் தன் வீட்டுக்கு திரும்பி போகட்டும். அவன் போரில் இறக்க நேரிட்டால் வேறொருவன் அவளை மணக்க வேண்டியிருக்கும். மீண்டும் படைத்தலைவர்கள் வீரர்களிடம் கூற வேண்டியது, உங்களில் அச்சமுற்று உள்ளம் சோர்ந்திருப்பவன் தன் வீட்டிற்கு திரும்பி போகட்டும். இல்லை எனில் அவன் தோழனும் அவனைப் போல் ஊக்கம் இழந்து விடுவான். இவ்வாறு படைத்தலைவர்கள் வீரர்களிடம் பேசி முடித்த பின் அவர்களை நடத்தி செல்ல படைத்தலைவர் நியமிக்க நியமிக்கட்டும். ஒரு நகரோடு போரிட நீ அதை நெருங்கும் பொழுது அது சரணடைமாறு முயற்சி செய். அது சரணடைந்து தன் வாயில்களை உனக்கு திறந்தால் அதில் உள்ள மக்கள் எல்லோரும் உனக்கு அடிமைகளாகி உனக்கு பணிவிடை செய்வர். அது உன்னிடம் சரணடையாது உனக்கு எதிராக போர் தொடுத்தால் நீ அதை முற்றுகையிட்டு முற்றுகையிடு. உன் கடவுளாகிய ஆண்டவர் அதை உன் கையில் ஒப்படைக்கும் பொழுது அதில் உள்ள எல்லா ஆண்களையும் வாளால் கொன்றுவிடு. ஆனால் பெண்களையும் சிறுவர்களையும் ஆடு மாடுகளையும் நகரில் உள்ள அனைத்தையும் உன் கொள்ளை பொருளாக கொள். உன் கடவுளாகிய ஆண்டவர் எதிரிடமிருந்து உனக்கு கொடுத்துள்ள எல்லா கொடுத்துள்ள கொள்ளை பொருள்களை நீ அனுபவிக்கலாம். இந்த நாடுகளை சாராத தொலையிலுள்ள எல்லா நகரங்களுக்கும் அவ்வாறு செய்வே. ஆனால் இந்த மக்களின் நகர்களையும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு உரிமை சொத்தாக கொடுத்துள்ளதால் அதில் உயிர் வாழும் எதையும் கொல்லாமல் விடாதே. இத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், இவ்வியர் மற்றும் எபூசியர் அனைவரையும் உன் கடவுளாகிய ஆண்டவர் கட்டளையிட்டபடி அழித்தொழிப்பாய். அதனால் தங்கள் தெய்வங்களுக்காக செய்கின்ற அருவருக்கத்தக்கவற்றை உனக்கு கற்றுக் கொடுத்த உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்ய உன்னை தூண்ட மாட்டார்கள். ஒரு நகருக்கு எதிராக போர் தொடுத்து நீ அதை நெடுநாள் முற்றுகையிட்டு கைப்பற்றினால் அதில் உள்ள மரங்களை கோடாரியால் வெட்டி அழிக்காதே. நீங்கள் அவற்றின் பழங்களை உண்ணலாம், ஆனால் அவற்றை வெட்டலாகாது. வயல்வெளி மரங்கள் உன்னை முற்றுகையிட வரும் மனிதர் அல்லவே. உணவுக்கு உதவாத மரங்கள் என்று உனக்கு தெரிந்தவற்றை மட்டும் வெட்டி அழிக்கலாம். உன்னோடு போர் புரியும் நகருக்கு எதிராக அதை வீழ்த்தும் வரை அவற்றை கொண்டு முற்றுகை கொத்தளங்களை எழுப்பலாம். தொடர்ந்து இருபத்தி ஓராவது பகுதியை வாசிக்கலாம். துப்பு துலக்கா துலங்காத கொலைகள் குறித்த விதிமுறைகள். நீ உடைமையாக்கி கொள்ளும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் கொடுத்த மண்ணில் திறந்த வெளியில் ஒருவன் கொலையுண்டு கிடக்க அவனை கொலை செய்தவன் யாரென்று தெரியாதிருந்தால் உன் தலைவர்களும் நீதிபதிகளுக்கு நீதிபதிகளுக்கும் புறப்பட்டு போய் கொலையுண்டு கிடப்பவனை சுற்றிலும் உள்ள நகர்களுக்கு உள்ள தொலைவு எவ்வளவு என்று அளப்பார்களாக. கொலையுண்டு கிடப்பவனுக்கு மிக அருகில் உள்ள நகர் தலைவர்கள் வேலையில் பழக்கா பழக்கப்படாததும் நுகத்தடியில் பிணைக்கப்படாததுமான ஒரு இளம் பசுவை மந்தையிலிருந்து பிடிப்பர். பின்னர் உழப்படாததும் விதைக்கப்படாததும் நீரோடுவதுமான பள்ளத்தாக்கிற்கு அந்த கிடாரியை அந்நகர் தலைவர்கள் கொண்டு போய் அந்த பள்ளத்தாக்கில் அதன் கழுத்தை முறிப்பர். அப்பொழுது தனக்கு ஊழியம் செய்யவும் ஆண்டவர் பெயரால் ஆசி வழங்கவும் உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொண்ட லேவியின் புதல்வர்களாகிய குருக்கள் முன் வர வேண்டும். ஏனெனில் அவர்களது வாக்கின்படியே எல்லா வழக்குகளும் எல்லா தடியடிகளும் தீர்க்கப்பட வேண்டும். அப்பொழுது கொலையுண்டவனுக்கு மிக அருகில் உள்ள நகர் தலைவர்கள் எல்லோரும் பள்ளத்தாக்கில் கழுத்து முறிக்கப்பட்ட கிடாரியின் மீது அவர்கள் கைகளை கழுவி உரத்த சொல்ல வேண்டியது, எங்கள் கைகள் அந்த இரத்தத்தை சிந்து சிந்தியதும் இல்லை, எங்கள் கண்கள் அதை கண்டதும் இல்லை. ஆண்டவரே, நீர் மீட்ட உம் மக்களாகிய இஸ்ரவேலை மன்னித்தருளும். குற்றமற்றவன் இரத்தத்தை சிந்தின பழியை உங்கள் மக்கள் மேல் சுமத்தாதேயும். இரத்த பழியிலிருந்து அவர்களுக்கு அவர்களை விடுவித்தருளும். இவ்வாறு குற்றமற்றவனின் இரத்தத்தை சிந்தின பழியை உன்னிடமிருந்து நீக்கி விடுவாய். ஏனெனில் ஆண்டவரின் முன்னிலையில் நேரீதி செய்துள்ளாய். போர் பெண் கைதிகளை குறித்த விதிமுறைகள். உன் பகைவர்களுக்கு எதிராக போர் புரிகையில் உன் கடவுளாகிய ஆண்டவர் அவர்களை உன் கையில் ஒப்படைப்பார். நீ அவர்களை சிறைப்பிடிப்பாய். அப்பொழுது சிறைப்பட்டவர்களில் அழகிய தோற்றமுடைய ஒரு பெண்ணை கண்டு அவள் மேல் காதல் கொண்டு அவளை உன் மனைவி ஆக்கிக் கொள்ள விரும்பினால் அவளை உன் வீட்டுக்குள் அழைத்து கொண்டு போ. அவள் தன் தலையை மழித்து நகங்களை வெட்டி கொள்வாள். அவள் சிறை கைதியின் ஆடையை கயற்றுவிட்டு உன் வீட்டில் தங்கி ஒரு மாத காலம் தன் தந்தையையும் தாயையும் நினைத்து துக்கம் கொண்டாடுவாள். அதன் பின்னி அவளோடு கூடி அவள் கணவனாவாய். அவள் உனக்கு மனைவியாவாள். அவள் மேல் உனக்கு விருப்பம் இல்லாமற் போனால் அவள் விரும்பும் போல் அவளை போக விடு. நீ அவளை கொன்று கெடுத்து விட்டதால் பணத்துக்கு விற்கவோ அடிமை போல் நடத்தவோ வேண்டாம். தலைச்சனின் பங்கு குறித்த விதிமுறை.
இரண்டு மனைவியரை கொண்ட ஒருவன் ஒருத்தியின் மேல் விருப்பமாகவும் மற்றவர்கள் மேல் வெறுப்பாக இருக்கும் பொழுது இருவருமே அவனுக்கு பிள்ளைகளை பெற்றிருக்கையில் வெறுக்கப்பட்ட பெண்ணின் புதல்வன் தலைப்பேராக இருப்பானாயின் அவன் தனக்குண்டான சொத்தை தன் புதல்வருக்கு பங்கிடும் நாளில் தலைச்சனுக்குரிய உரிமையை தலைச்சனாகிய வெறுக்கப்பட்ட பெண்ணின் புதல்வனுக்கு அன்றி விரும்பப்பட்ட பெண்ணின் புதல்வனுக்கு கொடுக்க கூடாது. வெறுக்கப்பட்ட பெண்ணின் புதல்வனையே தலைச்சனாக ஏற்றுக்கொண்டு தன்னிடம் உள்ள சொத்துக்களில் அவனுக்கு இரண்டு பங்கு கொடுக்க வேண்டும். ஏனெனில் அவனே தன் தந்தையின் ஆற்றலது முதற்கனி, தலைச்சனுக்குரிய உரிமை அவனையே சாரும். கீழ்ப்படியாத மகனை குறித்த விதிமுறை. ஒருவனுடைய புதல்வன் பிடிவாதமும் முரட்டுத்தனமும் கொண்டவனாய் தந்தை சொல்லையோ தாய் சொல்லையோ கேளாமல் அவர்களால் தண்டிக்கப்பட்ட பின்பும் அடங்காமல் போனால் தந்தையும் தாயும் அவனை பிடித்து அவனது நகர்வாயில் உள்ள தலைவரிடம் கொண்டு போவர். எங்கள் மகனாகிய இவன் பிடிவாதம் முரட்டு குணமும் முரட்டுத்தனமும் கொண்டவனாயிருக்கிறான், எங்கள் சொல் கேட்பதில்லை, பெருந்தீனிக்காரனும் குடிவெறியனுமாயிருக்கிறான் என்று நகர் தலைவர்கள் அவர்கள் சொல்ல வேண்டும். உடனே அந்நகரத்து மனிதர் எல்லோரும் அவனை கல்லால் எறிவர், அவனும் செத்தொழிவான். இவ்வாறு உன்னிடமிருந்த தீமையை அகற்று. அதை கேட்டு இஸ்ரவேலர் எல்லோரும் அஞ்சுவர். பிற சட்டங்கள். சாவுக்கு ஏதுவான பாவம் செய்த மனிதன் சாகடிக்கப்பட்ட பின் அவனது பிணத்தை ஒரு மரத்தில் தொங்கவிடு. ஆனால் அவன் பிணம் இரவில் மரத்தில் தொங்கக்கூடாது. அவனை நீ அன்றே அடக்கம் செய்ய வேண்டும். ஏனெனில் தொங்க விடப்பட்டவன் கடவுளால் சபிக்கப்பட்டவன். நீயோ உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு உரிமை சொத்தாக கொடுக்கும் நாட்டை தீட்டுப்படுத்தாதே. பகுதி இருபத்தி ரெண்டையும் தொடர்ந்து வாசிக்கிறார். உன் இனத்தவன் ஒருவனின் ஆடோ மாடோ வழித்தவறி திரிவதை கண்டும் அதை காணாதவன் போல் இருந்து விடாதே. அதை உன் இனத்தாரிடம் திருப்பிக் கொண்டு போ. உனக்கு அடுத்திருப்பவன் உன்னிடமிருந்து எக்ஸ்கியூஸ் மீ வெகு தொலைவில் இருந்தால் அல்லது அவன் யாரென்று நீ அறியாதிருந்தால் அதை உன் வீட்டுக்குள் கொண்டு போய் உன்னோட வைத்துக்கொள். உனக்கு அடுத்திருப்பவன் அதை தேடி வரும் பொழுது அதை அவனிடம் திருப்பி கொடு. உனக்கு அடுத்திருப்பவனோடிருந்து காணாமல் போன கழுதைக்கோ ஆட்ட ஆடை ஆடைக்கோ வேறு எந்த பொருளோ எவ் அவ்விதம் செய். நீ அவற்றை கண்டும் காணாதவன் போல் இருந்து விடாதே. உனக்கு அடுத்திருப்பவன் கழுதையோ மாடோ வழியில் விழுந்து கிடப்பதை கண்டும் காணாதவன் போல் இருந்து விடாதே. அதை தூக்கிவிட அவனுக்கு உதவி செய். ஆண்களின் ஆடைகளை பெண்கள் அணியலாகாது, பெண்களின் உடைகளை ஆண்கள் உடுத்தலாகாது. ஏனெனில் அப்படி செய்பவர்கள் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அருவருப்பானவர்கள். வழியோரமாய் மரத்திலோ தரையிலோ குஞ்சுகள் அல்லது முட்டைகள் உள்ள பறவை கூட்டையும் அந்த குஞ்சுகள் அல்லது முட்டைகள் மேல் தாய் உட்கார்ந்து கொண்டிருப்பதை கண்டால் குஞ்சுகளோடு தாயை பிடிக்காதே, தாயை போகவிடு, குஞ்சுகளை உனக்கென எடுத்துக்கொள். அப்பொழுது உனக்கு நலமாக நீ நெடுநாள் வாழ்வாய். நீ புது வீட்டை கட்டும் பொழுது வீட்டு மாடியை சுற்றி கைப்பிடி சுவரை கட்டு. இல்லையெனில் ஒருவன் மாடியிலிருந்து விழுந்தால் விழுந்தவன் இரத்தப்பழி உன் வீட்டின் மீது வரும். உன் திராட்சை தோட்டத்தில் வேறு விதைகளை விதைக்காதே. அப்படி செய்தால் நீ விதைத்தவற்றின் பயிரையும் திராட்சை தோட்டத்தின் பலனையும் தீட்டுப்படுத்துவாய். மாட்டையும் கழுதையும் பிணைத்து உழலாகாது. ஆட்டு மயிரும் நூலும் கலந்த நெய்யப்பட்ட ஆடையை உடுத்தாதே. உன்னை நீ மூடிக்கொள். கொள்ளும் மேற்பார்வையில் நான்கு மூலைகளிலும் தொங்கல்களை அமைத்துக்கொள். பாலுறவு தூய்மை பற்றிய சட்டங்கள். ஒருவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளோடு கூடிய பின் அவளை வெறுத்து அவள் மீது அவதூறு சொல்லி அவளது பெயரை கெடுத்து, நான் இந்த பெண்ணை மணம் முடித்தேன், ஆனால் அவளோடு உறவு கொண்ட பொழுது அவள் கன்னி அல்ல என்று கண்டு கொண்டேன் என்று கூறினால், அப்பெண்ணின் தந்தையும் தாயும் அவளது கன்னிமையின் அடையாளத்தை எடுத்துக்கொண்டு அவள் நகர்வாயில் உள்ள தலைவர்களிடம் கூட்டி வருவார்கள். அப்பொழுது அப்பெண்ணின் தந்தை தலைவர், என் மகளை இந்த மனிதனுக்கு மனைவியாக கொடுத்தேன், அவனோ அவளை வெறுக்கிறான், அத்தோடு உன் மகளிடம் கண்ணிமை காணவில்லை என்று கூறி அவளை பற்றி அவதூறு சொல்கிறான், இதோ என் மகளின் கண்ணிமைக்கான சான்று என்று சொல்லுவான். பின்பு அவர்கள் நகர் தலைவர்களின் முன்னர் அந்த துணியை விரிப்பார்கள். அப்பொழுது அந்நகர் தலைவர்கள் அம்மனிதனை பிடித்து தண்டிப்பார்கள். பின்னும் அவனுக்கு நூறு வெள்ளிக்காசுகள் தண்டம் விதித்து அந்த பெண்ணின் தந்தையிடம் கொடுப்பார்கள். ஏனெனில் இஸ்ரேலில் கன்னி ஒருத்தியின் மேல் அவன் அவதூறு கூறியுள்ளான். அவளே இவனுக்கு மனைவியாக இருப்பாள். அவன் வாழ்நாள் முழுவதும் அவளை தள்ளிவிட முடியாது. ஆனால் அப்பெண்ணிடம் கன்னிமை காணப்படுவது என்பது உண்மையானால் அந்த பெண்ணை அவள் தந்தையின் வீட்டு வாயிலுக்கு வெளியே கொண்டு வந்து அவளது நகர் மனிதர் அவளை கல்லால் எறிவர், அவளும் சாவாள். ஏனெனில் அவள் தன் தந்தையின் வீட்டில் இருக்கும் பொழுதே வேசித்தனம் பண்ணி இஸ்ரவேலுக்கு இழுக்கானதை செய்தாள். இவ்வாறு தீமையை உன்னிடமிருந்து அகற்று. ஒரு மனிதன் மற்றொருவனுடைய மனைவியோடு படுத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பெண்ணும் அப்பெண்ணோடு படுத்தவனும் இருவரும் சாவர். இவ்வாறு இஸ்ரேலில் இருந்த தீமையை அகற்று. மணமாகியும் கன்னிமை கழியாத ஒருத்திய நகரில் ஒருவன் சந்தித்து அவளோடு உறவு கொண்டால் அவர்கள் இருவரையும் அவர் நகர்வாயிலுக்கு கொண்டு போய் கல்லால் எறிவர், அவர்களும் சாவர். அவள் நகரில் இருந்தும் உதவிக்காக கூக்குரலிடாததாலும் அவன் மற்றொருவனின் மனைவியை கெடுத்ததாலும் அவர்கள் சாவார். இவ்வாறு உன்னிடமிருந்த தீமையை அகற்று. ஆனால் மணமாகியும் கன்னிமையா கழியாத ஒருத்திய வயல்வெளியில் ஒன்று கண்டு அவளை பலவந்தமாக பிடித்து அவளோடு உறவு கொண்டாள். அவளோடு உறவு கொண்ட அம்மனிதன் மட்டுமே சாகட்டும். அந்த பெண்ணுக்கு ஒரு தீங்கும் செய்ய வேண்டாம். சாவுக்கு ஏதுவான பாவம் எதுவும் அவள் செய்யவில்லை. தனக்கு அடுத்திருப்பவனை ஒருவன் தாக்கி அவனை கொல்வது போலத்தான் இதுவும்.
ஏனெனில் அவன் அவளை வயல்வெளியில் மேற்கொண்டான். மணமாகியும் கன்னிமை கழியாத அவள் கூக்குரலிட்டும் அவளை காப்பாற்ற எவரும் இல்லை. மணமாகாத ஒரு கன்னிப்பெண்ணை ஒருவன் கண்டு அவளை பலவந்தப்படுத்தி அவளோடு உறவு கொண்டது கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பெண்ணின் தந்தைக்கு அவளோடு உறவு கொண்டவன் ஐம்பது வெள்ளிக்காசுகள் தர வேண்டும். அவன் அவளை கெடுத்து விட்டதால் அவளை மனைவியாக்கி கொள்ள வேண்டும். அவன் வாழ்நாள் முழுவதும் அவளை மணமுறிவு செய்ய முடியாது. எவனும் தன் தந்தையின் மனைவியோடு கூடலாகாது, தன் தந்தையின் படுக்கையை இழிவுபடுத்தலாகாது. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட இன்றைய நான் இணை சட்டம் இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் சதா காலங்களும் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.